ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்ஆர் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா full and full dollar chain collections தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டாலர் செயின்ஸ் தான் இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. இப்போ ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரியான ஒரு pendant. இந்த pendant ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சின்ன pendant தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்ட் பேட்டர்ன் உங்களுக்கு. இதில் 30 இன்ச் லென்த் இருக்கிற மாதிரியான ஒரு செயின் பேட்டர்ன். இது வந்து எஸ் பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம். இந்த எஸ் பேட்டர்ன் செயின் நல்லா ஒரு 30 இன்ச்சஸ் லென்த் இருக்கிற மாதிரியான pattern. 30 inches length chain plus உங்களுக்கு இந்த பென்டென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. 899 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வருது. ஷிப்பிங் காஸ்ட் உங்களுக்கு மிச்சமாகும். ஸோ எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 899 ஃப்ரீ ஷிப்பிங் வருது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் ஒரு நடுவில் ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த டாலரோட ஹைலைட்டே. திலகம் ஷேப்பில் க்ரீன் கலரில் ஸ்டோன் வச்ச மாதிரி பேட்டர்ன். இதே பேட்டர்னில் உங்களுக்கு 2-3 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காட்டுறேன். ஸோ இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் செயினை விட இன்னுமே டாலர் வந்து சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். பேக் சைட் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி கவர்ட் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. நல்லா 30 இன்ச்சஸ் லென்த்துக்கு வர மாதிரியான செயின் பேட்டர்ன் உங்களுக்கு. எஸ் பேட்டர்ன் செயின் நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா லென்த்தியான செயின் ப்ளஸ் உங்களுக்கு டாலரோடு சேர்த்து 899 தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 899 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான். உங்களுக்கு எந்த டாலர் செயின் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து இன்னொரு கலர் பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில், ராயல் ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரியான திலகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். சேம் டாலர் சைஸ் தான் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. இதில் வந்து ரெண்டு கலர் பேட்டர்ன்ஸ் நான் இப்போ காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் காமிச்சது க்ரீன், இது வந்து ராயல் ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரியான பேட்டர்னு. இதில் நான் போட்டிருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா 30 இன்ச்சஸ் லென்த் இருக்கக்கூடிய ஒரு டாலர் தான் உங்களுக்கு dollar chain pattern. 899 free shipping offer பண்ணி கொடுத்துருக்கோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. எல்லா டாலருமே back side fully closed pattern தான். நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு. மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷிப்பிங் ப்ரைஸ் உங்களுக்கு மிச்சமாகும். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பார்க்கக்கூடிய டாலர் செயின் இன்னுமே கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான் உங்களுக்கு.
பார்க்குறதுக்கு உங்களுக்கு மல்டி கலர் பேட்டர்னில் எந்த வித உருவமும் இல்லாத மாதிரியான பேட்டர்ன் தான். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி கவர்டு பேட்டர்ன் டைப் தான். இதில் எஸ் பேட்டர்ன் செயின் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். 24 இன்ச்சஸ் செயின் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கக்கூடிய டாலர் செயின். இது வேணுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயின் ப்ளஸ் டாலரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னா இன்னொரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். இது 24 இன்ச்சஸ் செயின். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான டாலர் செயின் தான். இந்த டாலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் இது. ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான டாலர் செயின், அழகான ஒரு டாலர் செயின் இது. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் டைப் தான். இதில் 24 இன்ச் உங்களுக்கு வந்து செயின் ஆட் பண்ணியிருக்கிறோம். இந்த chain S pattern chain add பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் வேண்டாம்னா ஹார்ட் பேட்டர்ன் வேணும்னா ஹார்ட் பேட்டர்ன் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இதுவே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினாக மாற்றுறீங்க அப்படின்னா இன்னொரு 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ இந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே டாலர் உங்களுக்கு ஃபுல் ரூபியில் கூட அவைலபிளாக தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு நான் பிக்சர் காமிக்கிறேன், நீங்கள் அது மூலிமா புக்கிங் போட்டுக்கலாம். இது வந்து 750 மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் தான் உங்களுக்கு. Ruby with white combination, back side fully covered, நல்ல குவாலிட்டியான ஒரு டாலர். இதில் நாங்கள் போட்டிருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் நல்லா திக்கான செயின் பேட்டர்ன் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு டாலர் செயின் போட்டால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ஒரு நார்மலாக நம்ம ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன், சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது, ஒரு கோயிலுக்கு போகும்போது, இந்த மாதிரியான ஃபங்க்ஷன் டைம்ல எல்லாம் நம்ம இந்த மாதிரி சிம்பிள் டாலர் செயின் போட்டுட்டு போனோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ஹார்ட் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஹார்ட் பேட்டர்ன் செயின் உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். 24 inches heart chain pattern chain வந்து நல்லா திக்கான ஹார்ட் பேட்டர்ன் செயின். மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. 750 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. பார்க்கக்கூடிய டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் தான் உங்களுக்கு. நல்ல நெருக்கமான ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. Back side fully covered pattern தான். மல்டி கலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு டாலர். இதில் நான் ஆட் பண்ணியிருக்க செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்ன். பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளவர் டிசைனில் வரக்கூடிய ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். நல்ல வித்தியாசமான செயின் பேட்டர்ன் தான். 24 இன்ச் லென்த் வரும் இந்த செயினோட லென்த்து. இந்த டாலர் வித் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. சாரி, ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
எந்த டாலர் செயின் வாங்கினாலும் உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 750 ஃப்ரீ ஷிப்பிங் வருதுங்க. 750 ஃப்ரீ ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதை தாண்டி நம்மக்கிட்ட டாலர் செயின்ஸில் இன்னும் கிராண்டான வெரைட்டியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலேயே இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் நீங்கள் வீடியோ கால் மூலிமா கூட பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thank you.